இந்த வல்லம் எந்த மாதிரி தொழிலுக்கு போகிற வல்லம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சங்கு குளிக்க போகிறோம் பார்த்தீங்களா, சங்கு குளிக்க போகிற வல்லம் தான். எல்லாமே எரிஞ்சு போச்சுங்க பாருங்க. ஓசு நம்ம சிலிண்டருக்கு போகக்கூடிய ஓசு இதுதாங்க. மனுஷனுடைய பொறாமையின் உச்சம் எப்படி எந்த மாதிரி இருக்கும் தெரியுமா? உச்சக்கட்டம் இந்த மாதிரி தாங்க இருக்கும். சனிக்கிழமை தொழிலுக்கு போயிட்டு வந்த வல்லம் ஞாயிற்றுக்கிழமை நைட்டு ஒரு மணி ரெண்டு மணி அளவுக்குலாம் இந்த மாதிரிக்கு தீ பிடிச்சி கப கபன்னு எரிஞ்சிருக்கு. அப்போனா நைட்டு யாரோ ஒரு மணி ரெண்டு மணி அளவில் இந்த வள்ளத்தை வந்து எரிச்சு இந்த பாருங்க சாம்பலாக்கி போட்டிருக்காங்க பாருங்க. எப்படிதான் இந்த மாதிரி வள்ளத்தை எரிக்கிறதுக்கு மனசு வருது என்னமோன்னு தெரியல. நம்ம வந்து கடலுக்கு போய்கிட்டு இருக்க ஆளு தான். இதே மாதிரி ஒரு வள்ளத்துல தான் நானும் கடலுக்கு போய்கிட்டு இருக்கேன். எந்த மாதிரி எப்படிதான் உங்களுக்கு இந்த மாதிரிலாம் வள்ளத்தை அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ லோனு போட்டு எந்த மாதிரிலாம் யார் யார்ட்டெல்லாம் கிளி வாங்கி இந்த மாதிரி ஒரு வள்ளம் போட்டு வச்சு ஆட்களை மெயின்டெனன்ஸ் பண்ணி இந்த மாதிரி வள்ளம் போட்டு ஓட்டிக்கிட்டு இருந்திருப்பாங்க. நீங்கள் அந்த மாதிரி வள்ளத்தை நீங்கள் எப்படி தான் அந்த மாதிரிலாம் எரிச்சு இப்படி சுண்ணாம்பாக்கி விட்டீங்கன்னு எனக்கே தெரியலங்க. ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இந்த சம்பவம் எங்கே நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் திரேஸ்புரத்தில் தாங்க நடந்திருக்கு. நம்ம இருக்கிற ஏரியாவில் தான் இந்த மாதிரி ஒரு சம்பவமே நடந்து போச்சு. இந்த வள்ளத்து ஓனர் யாரு, அவங்களோட டீட்டெயில்ஸ்லாம் எதுவும் நம்மளுக்கு தெரியலங்க. நம்மளுடைய வல்லம் வந்து ரொம்ப லாஸ்ட்ல கிடக்கு. இது இங்கே வந்து கடற்கரை வாடா சைடில் கிடக்கிற வல்லங்க. இது வந்து எப்படி கிடக்குன்னு பாருங்களேன் வல்லம். இது வந்து சிசிடிவி இருக்கா என்னன்னு தெரியலங்க. சிசிடிவில அந்த வள்ளத்தை எரிச்சு விட்ட ஆடியோ ரெக்கார்டாக இருக்கா வீடியோ ரெக்கார்டாக இருக்கா என்னன்னு நம்மளுக்கு தெரியல. நம்ம க நம்ம சைடு வந்து ஃபுல்லாமே சிசிடிவி ஃபுட்டேஜ் தாங்க. நம்ம பக்கம் ஃபுல்லாமே சிசிடிவி தான். இங்கே பாருங்க எப்படி கிடக்குன்னு பாருங்களேங்க. வல்லமே ரொம்ப உருக்குலைஞ்சி அந்த வல்லம் ஃபுல்லாக எரிஞ்சு அந்த எட்லாசு கட்ட பத்தாறு ஃபுல்லாமே சாம்பலாகி போய் கிடக்குங்க. ரொம்ப கஷ்டமா இருக்குங்க எனக்கு வந்து. இந்த வல்லம் எந்த மாதிரி தொழிலுக்கு போகிற வல்லம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சங்கு குளிக்க போகிறோம் பார்த்தீங்களா, சங்கு குளிக்க போகிற வல்லம் தான். அந்த கம்ப்ரஸனு அந்த கம்ப்ரஸனில் உள்ள ஏரை ஃபுல்லாக ஃபார்ம் பண்ணுறதுக்கு அந்த டேங்கி எல்லாத்தையும் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து சங்கு குளிக்க போகிற வல்லம் தான். அங்கே மேலே உள்ள டெக்கே காணாமல் போயிட்டு பாருங்க, அப்படியே எரிஞ்சு கபகபன்னு கொழுந்து விட்டு எரிஞ்சிருக்குங்க வல்லம். நம்ம கடைக்காரில் நிறைய பேர் வந்து பசங்க ஃபுல்லாமே ஃபுட்டேஜ் எடுத்து வச்சிருக்கானுங்க. அது மேபி கிடச்சிச்சு அப்படின்னா அது எப்படி எரிஞ்சதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் அந்த வள்ளத்தை வந்து. அதே மாதிரி இந்த பக்கம் நான் காட்டுறேன் பாருங்களேன்.
இன்னும் இலையெல்லாம் கழட்டலாங்க. இனிமே வந்து இந்த வல்லம் எதுக்குமே இனிமே போயிடாது. இனிமேல் இந்த வள்ளத்தை வேலையும் பார்க்க முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாதுங்க. ஏன்னா ஃபுல்லாவுமே எரிஞ்சு போச்சு. இனிமேல் இந்த இன்ஜினு இலைய எல்லாத்தையும் கழட்டி இனிமே அவங்க வந்து வேற ஏதாவது வல்லம் வச்சா வைக்க வாய்ப்பு இருக்கு. இனிமே இன்ஜினுமே ஒப்பேறாதுங்க. ஏன்னா இன்ஜினுமே எல்லாமே நல்லா பழுதாயிட்டு பழுப்பாயிட்டு பாருங்க, நல்லா எரிஞ்சு பழுப்பு பிடிச்சி போச்சு பாருங்களேன். சார் பார்க்கறக்கே ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குங்க. இந்த வள்ளத்தோட ஓனர் அவங்க குடும்பத்துல உள்ளவங்க எல்லாம் எப்படி கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு நீங்களே நினைச்சு பாருங்க கொஞ்சமாவது. அப்படி நினைச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த மாதிரி வள்ளத்தெல்லாம் எரிச்சிருப்பாங்களான்னு தெரியலங்க. இது கரெக்டா ஞாயிற்றுக்கிழமை நைட்டு ஒரு மணிக்கு இந்த மாதிரி எரிச்சு விட்டுருக்காங்க அந்த வள்ளத்தை வந்து. இந்த வள்ளத்துல ஒரு பேர் கிடக்கு பாருங்க, மாரி செல்வி அப்படின்னு சொல்லி கிடக்கு. அதே மாதிரிக்கு அதோட வள்ளத்தோட நம்பருங்க இது வந்து. அங்க பாருங்க, ஓசு எல்லாம் எரிஞ்சு போய் கிடக்குங்க. அந்த அணியத்துக்கு முன்னாடி ஓசு கிடக்கு பாருங்க. அந்த ஓசு மூலியமா தான் நம்ம தண்ணிக்குள்ள போற ஓ எல்லாமே. வள்ளத்துல உள்ள எல்லா செட்டப்புமே எரிஞ்சு போச்சு. எப்படியுமே இந்த வள்ளம் ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா மதிப்பு உள்ளதுங்க. பதினஞ்சு லட்ச ரூபா. இங்க பாருங்க எப்படி எரிஞ்சு சாம்பலாகி போய் கிடக்குன்னு சொல்லி பாருங்களேன். சார் இனிமே இன்ஜினும் எதுக்கும் ஒப்பேறாதுங்க. இன்ஜின் ஒப்பேறாது, கம்ப்ரஷன் இன்ஜின் ஒப்பேறாது, இனிமே டேங்க் எல்லாமே முடிஞ்சு போச்சுப்பா. எல்லாத்துக்குமே முடிஞ்சதுங்க. எப்படி பதினஞ்சு லட்ச ரூபா மதிப்புள்ள படகு தான் இந்த மாதிரி கிடக்கு. நீங்களே பார்த்துக்கோங்க. பொறாமையோட மனுஷனுடைய பொறாமையின் உச்சம் எந்த மாதிரி இருக்கும்னு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த வல்லம் எங்கே கிடக்குன்னு பார்த்தீங்கன்னா கடற்கரை வாடால வல்லம் பார்க்குற வல்லம் வேலை பார்க்குற இடங்கள்ல தான் இந்த வல்லம் வந்து கிடக்கு. இங்கே தான் வல்லம் வேலை பார்ப்பாங்க. வல்லம் செஞ்சு தண்ணிக்குள்ளே இறக்குறதுமே இங்கே தான் வச்சு செஞ்சு இறக்குவாங்க. இப்போ அங்கனக்குள்ளே தான் இந்த வல்லம் கிடக்கு. இந்த வல்லத்தை வேலை பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வல்லத்தை வேலையே பார்க்க முடியாதுங்க. இனிமே வந்து வேலை பார்க்குற மாதிரினா ஏதாவது உடஞ்சிருந்தது அப்படின்னா கூட வேலை பார்த்துடலாம். இந்த மாதிரி ஃபுல்லாமே எரிஞ்சு போச்சுங்க. உள்ள உள்ள டெக்கு, உள்ள உள்ள எட்லாசு கட்டை எல்லாமே எரிஞ்சு போச்சுங்க. பாருங்க ஓசு, நம்ம சிலிண்டருக்கு போகக்கூடிய ஓசு இதுதாங்க. இந்த வள்ளத்தோட உரிமையாளர் யாரு, அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எதுவுமே நம்மள்ட்ட கிடையாது. அவங்கள மேபி நான் பார்த்துருக்கவும் வாய்ப்பு இருக்கு. ஆனால் அவங்க யாருன்னு தெரிலங்க. அந்த வள்ளத்தோட ஓனர் யாருன்னு நம்மளுக்கு தெரியல. அப்படி தெரிஞ்சிருந்தது, அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் இருந்தது அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். உங்களால் முடிஞ்ச உதவியை அவங்களுக்கு செஞ்சிருந்தீங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் மனசுக்கு ரொம்ப க சந்தோஷமாக இருந்திருக்கும். அவங்களோட நம்பர் என்ன ஏதுன்னு நம்மளுக்கு தெரிலங்க. மேபி அப்படி தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். இப்போதைக்கு நான் கொடுக்க வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா நம்ம வந்து இப்போ தான் கடைக்கார்ட்ட நின்றுட்டு இருக்கோம். அதே மாதிரிக்கு இந்த வள்ளத்தோட உரிமையாளரும் அவங்களோட ஃபேமிலியில் யாருமே இந்த இடத்துல வந்து இல்லைங்க. ஏன்னா அவங்க வீட்டில் ரொம்ப கஷ்டப்ப கஷ்டத்தில் நொந்து போய் உட்காந்துருப்பாங்க. இந்த வள்ளத்தை பார்த்து அவங்களால ஒன்றுமே செய்ய முடியாது.
வல்லமே முடிஞ்சு போச்சு. இந்த வள்ளத்துக்கு ஒண்ணுமே செய்ய முடியாதுங்க. நம்ம வந்து வேலையும் பார்க்க முடியாது, ஒண்ணுமே செய்ய முடியாது. சார் எப்படி போய் கிடக்கு பாருங்களேன். எத்தனை பேரை தூக்கிட்டு போயிட்டு வந்திருக்கும் இந்த வல்லம். கடலுக்குள்ள தூக்கிட்டு அப்படியே கரையை கொண்டு வந்து இறக்கி விட்டுருக்குங்க. ரொம்ப எமோஷனலா இருக்குங்க. கடலுக்குள்ள நம்மளை எவ்வளவு சேஃபா கூட்டு போயிட்டு வந்திருக்கும் இந்த வல்லம் வந்து. அந்த அப்படி வள்ளத்தை வந்து எரிச்சு விட்டுருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேங்க. அவங்களும் கடலுக்கு போறவங்களா இருக்கலாம். கடலுக்கு போறவங்க தாங்க. இங்கிட்டு ஃபுல்லாமே கடலுக்கு போறவங்களா தான் இருக்காங்க. அவங்களும் கடலுக்கு போறவங்களாவே இருந்துட்டு இந்த மாதிரி ஒரு வள்ளத்தை எரிச்சு விட்டா அவங்களுக்கு அவங்களுக்கே எப்படிங்க மனசுக்கு கேட்குது இந்த மாதிரிலாம் எரிச்சு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்க எப்படிப்பட்ட மனுஷனா இருப்பான்னு நீங்களே பாத்துக்கோங்க. அவங்களாம் மனுஷனே கிடையாதுங்க கண்டிப்பா. இந்த மாதிரி ஒரு வள்ளத்தை வந்து எரிச்சு விடுற அளவுக்கு அவங்களாம் மனுஷனே இருக்க மாட்டாங்க கண்டிப்பா. சரிங்க, இந்த வீடியோவை இந்த இடத்துல என்னோட மனசு வருத்தத்தோட இந்த வீடியோவை நான் தெரிவிச்சுக்கிறேன். இதோட என் பண்ணிக்கிறேங்க இந்த வீடியோவை. அதே மாதிரி நம்ம கட கடலுக்குள்ள அண்டர் வாட்டர் வீடியோவாக போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்க, இந்த வீடியோ இந்த இடத்துல நான் இதோட என்னோட மனசு வருத்தத்தோட இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேங்க.